கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் புதுமையான யோசனைகளையும் முன்னேற்றத்தையும் தருவதாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் படைப்பாற்றலும் தனித்துவமான அணுகுமுறையும் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். தொழில்நுட்பம், சமூக பணிகள் அல்லது கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இது சிறந்த நாளாக இருக்கும். வணிகர்களுக்கு புதிய தொடர்புகள் மூலம் லாப வாய்ப்புகள் உருவாகலாம், ஆனால் முடிவுகளில் அவசரம் தவிர்க்கப்பட வேண்டும். நிதி விஷயங்களில் எதிர்பாராத செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். உங்கள் அதிர்ஷ்ட நிறம் வானநீலம். காதல் வாழ்க்கையில் துணையுடன் உணர்ச்சி பூர்வமான உரையாடல்கள் உறவை ஆழப்படுத்தும். திருமணமாகாதவர்களுக்கு நண்பர்கள் மூலம் புதிய அறிமுகங்கள் கிடைக்கலாம். உடல் நலத்தில் கால் அல்லது நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. மென்மையான உடற்பயிற்சி நன்மை தரும். ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சிம்ம ராசியில் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கூட்டாண்மைகள் மற்றும் திருமண வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருப்பதால் மறைமுக ஆதாயங்கள் அல்லது ஆராய்ச்சி வெற்றிகள் கிடைக்கலாம். குரு ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பணியில் உறுதியும் எதிரிகளை வெல்லும் திறனும் உயரும். இந்த சாதகமான நிலை ஆகஸ்ட் முப்பது வரை தொடரும். பின்னர் சுக்கிரனின் மாற்றத்தால் சிறு தடைகள் ஏற்படலாம். பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வரருக்கு எள் விளக்கு ஏற்றுவது மற்றும் ஏழைகளுக்கு நீல உடைகள் தானம் செய்வது நல்ல பலனை தரும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உணர்ச்சி நிறைந்ததாகவும் படைப்பாற்றல் மிக்கதாகவும் இருக்கும். பணியிடத்தில் உங்கள் உள்ளுணர்வும் புதுமையான யோசனைகளும் உங்களுக்கு மதிப்பை உயர்த்தும். கலை, எழுத்து அல்லது ஆன்மீகத் துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு இது சிறந்த நாளாக இருக்கும். வணிகர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது திட்டங்கள் மூலம் லாப வாய்ப்புகள் உருவாகலாம், ஆனால் ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. நிதி விஷயங்களில் செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். முதலீடுகளுக்கு முன் ஆலோசனை பெறவும். உங்கள் அதிர்ஷ்ட நிறம் கடல் நீலம். காதல் வாழ்க்கையில் துணையுடன் ஆழமான உணர்வு பரிமாற்றங்கள் உறவை வலுப்படுத்தும். திருமணமாகாதவர்களுக்கு உணர்ச்சி அடிப்படையிலான புதிய உறவு தொடங்கலாம். உடல் நலத்தில் கால்வலி அல்லது மன அழுத்தத்திற்கு கவனம் தேவை. தியானம் அல்லது நீர் அருகில் நேரம் செலவிடுவது மன அமைதியை தரும். ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சிம்ம ராசியில் ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பணியில் முன்னேற்றமும் எதிரிகளை வெல்லும் திறனும் உயரும். செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருப்பதால் கூட்டாண்மைகளில் சிறு பதற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையுடன் கையாள முடியும். குரு ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் கல்வி, குழந்தைகள் மற்றும் படைப்பு திறன் மேம்படும். இந்த சாதகமான நிலை ஆகஸ்ட் முப்பது வரை தொடரும். பின்னர் சுக்கிரனின் மாற்றத்தால் சிறு தடைகள் ஏற்படலாம். பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் விஷ்ணு கோயிலில் துளசி மாலை அணிவித்து ஏழைகளுக்கு மஞ்சள் இனிப்பு தானம் செய்வது நல்ல பலனை தரும்.